அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். பொதுவாக புதன் அப்படிங்கிறது இளமையை குறிக்கக்கூடிய காரக கிரகம். புதன் அப்படிங்கிறது அறிவு, புதன்கிறது பேச்சு, புதன்கிறது வியாபார நுணுக்கம், புதன்கிறது புத்திசாலித்தனம், புதன்கிறது இளமை, புதன்கிறது அழகு, புதன்கிறது நளினம். இந்த மாதிரி புதனுடைய தன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு ஜாதகத்தில் புதன் எந்த வகையில் இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அந்த ஜாதகருடைய பழக்க வழக்கங்கள், புகழ், பேச்சு எல்லாமே இருக்கும். இப்போது ஒரு வியாபாரிக்கு புதன் நல்ல வலுவாக இருந்தாருன்னா அவருக்கு வியாபாரத்தன்மை அதிகமாக நிறைஞ்சிருக்கும். ஒரு பொருளை எப்படி விற்கிறது, எப்படி வாங்கிறது, எந்த மாதிரி விற்றா நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத நுணுக்கங்களை தெரிந்தவராக இருப்பார். வியாபாரிக்கு புதன் உச்சமாக இருந்தால். ஒரு பேச்சாளருக்கு புதன் உச்சமாக இருந்தால், அல்லது புதன் ஆட்சியாக இருந்தால், அல்லது புதன் வலுவாக இருந்தால் எப்படி பேசி பாராட்ட பெறுவது, எதன் மூலம் நமக்கு புகழ் கிடைக்கும், எந்த வகையில் பேசினால் நமக்கு ஆதாயம் இருக்கும் என்ற நாகரிகம் தெரிந்தவராக பேச்சாளருக்கு புதன் வலுவாக இருந்தால் கிடைக்கும். ஒரு எழுத்தாளருக்கு புதன் வலுவாக இருந்தால் அவர் தன்னுடைய எழுத்தின் மூலம் மக்களை மகிழ்வித்து எந்த மாதிரி எழுதுனா புகழ் பெறலாம், எந்த மாதிரி எழுதுனா நமக்கு பணம் கிடைக்கும், எந்த மாதிரி புதன் நமக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை அதிகமாக கொடுக்குறாரு இப்படிங்கிறலாம் தெரிந்தவராக இருக்க காரணம் முழுக்க முழுக்க ஒரு ஜாதகத்தில் புதனுடைய தன்மைகளை பொறுத்து தான். அப்போ புதன் உங்கள் ஜாதகத்தில் எந்த வகையில் இருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் முன்னேற்றம் இருக்கும். அதன் மூலம்தான் நீங்கள் சம்பாதிப்பீங்க, மற்றவங்கள்ட்ட பழகுவீங்க. அப்போ புதன் எப்படி இருக்க வேண்டுமென்றால், புதன் ஒரு ஜாதகத்தில் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ அல்லது மூல திரிகோண வீட்லேயோ அல்லது நட்பு வீட்லேயோ இருக்கணும். எந்த வகையிலும் புதன் நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ கூடாது. அஸ்தங்க புதன் நன்மைகளை செய்வார். சூரியனுக்கு பக்கத்தில் தான் பெரும்பாலும் புதன் இருக்கிறனால அது மிகப்பெருந்த நன்மையை செய்யும். ஆக புதன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.